தேசிய தலைவரும் நாற்பத்தி நாலாயிரம் போராளிகளும் வடக்கு மாகாணத்தில் குடுவித்தார்கள் என்ற ஒரு கதையொன்றை இன்றைக்கு சிங்களத்தில் சொல்லி இருக்கிறார் இவர் சிங்களத்தில் சொல்லி தப்பிக்கலாம் நினைக்கிறார் ஆனால் சிங்களமும் தமிழும் சரளமாக பேச தெரிந்த எனக்கு அது விளங்கினது அதனுடைய வீடியோவை நீங்கள் பார்ப்பீர்கள் வெகு விரைவில் மிகவும் கவலையாக என்றால் இவர்கள் சொல்லிக் கொண்டு வந்தவர்கள் எப்படி நாங்கள் எல்லாம் சிங்கள பிரபாகரன் என்று சொல்லி கொண்டு வந்தவர்கள் தான் இந்த அனுரகுமார் நாயக்கத்தினுடைய அரசாங்கம் எங்களுடைய மக்களும் அப்படியே பொய்களை என்று நம்புகின்ற ஒரு சமூகத்தை சேர்ந்தவர்கள் நாங்கள் ஆகவே எங்களுடைய சமூகம் அள்ளுகொள்ளையாக நம்பியது இதுக்குமோ சிலவில்லை இவருமே போராட்டத்தை நோக்கி போராடியவர் என்று நினைத்து எங்களுடைய சமூகம் விட்ட வரலாற்று தவறு இந்த என்பிபி அரசாங்கத்துக்கு வாக்கு போட்டது ஆனால் இன்றைய தினம் சிங்களத்திலே எங்களுடைய தேசிய தலைவர் வடக்கு கிழக்கை ஆண்ட போது ஒரு சிங்களவன் ஒரு சிங்களவன் அவன் தன்னுடைய ஒரு போட் கூட வரையலாது இந்த மாதம் கார்த்திகை மாதம் என்பது மாவீரர்களுடைய குருதியால் நனைந்த மண்ணை மண் அந்த மண்ணை எங்களுடைய மலை தன்னால் முழு முடிந்த வரைக்கும் கழுவுகின்ற மாதம் இப்போது யாழ்ப்பாணத்திலே மழை படுமோசமாக பெய்து கொண்டிருக்கிறது எங்களுடைய தெய்வங்களுடைய வித்துடல்கள் அங்கே இப்போது குளிர்விக்கப்பட்டு கொண்டிருக்கிறது இன்றைய தினம் தமிழினத்திற்காக தன்னுயிர் தந்த தியாக சிறகுகள் எதிரிகளால் அவர்கள் தோற்கடிக்கப்படவில்லை அவர்கள் எண்ணத்தை எரியூட்ட தூண்டுகிறார்கள் மாவீரர்கள் கல்லறையில் புதைக்கப்படவில்லை எங்களின் கனவுகளில் விதைக்கப்படுகிறார்கள் என்ற உசாய் மணியினுடைய கவிதையோடு இந்த ஸ்பீச்சை ஆரம்பிக்கலாம் என்று நான் நினைக்கிறேன் எனக்கு மிகவும் கவலையான விடயம் நான் ஒரு தமிழனாக இருந்து கொண்டும் சிங்கள மக்களால் அதிகமாக இன்று வரை நேசிக்கப்படுகின்ற ஒரு தமிழனாக இந்த பாராளுமன்றத்திலே பாராளுமன்றத்தில் இருக்கிறேன்ட்டு நான் பெருமைப்படுகிறேன் என்றால் நான் மனதில் பட்டவத்தை பட்டவற்றை நேரடியாக கதைப்பதற்கு இன்றைய தினம் எங்களுடைய முந்நூற்றி இருபத்தி மூன்று கண்டெய்னர் கள்ளனர் என்று சொல்லப்படுகின்ற ஒருவர் உங்களுக்கு தெரியும் யாரென்று இன்றைய தினம் வந்து சொல்லியிருக்கிறார் தேசிய தலைவரும் நாற்பத்தி நாலாயிரம் போராளிகளும் வடக்கு மாகாணத்தில் குடுவித்தார்கள் என்ற ஒரு கதை ஒன்றை இன்றைக்கு சிங்களத்தில் சொல்லி இவர் சிங்களத்தில் சொல்லி தப்பிக்கலாம் நினைக்கிறார் ஆனால் சிங்களமும் தமிழும் சரளமாக பேச தெரிந்த எனக்கு அது விளங்கினது அதனுடைய வீடியோவை நீங்கள் பார்ப்பீர்கள் வெகு விரைவில் மிகவும் கவலையாக இருக்க இவர்கள் சொல்லி கொண்டு வந்தவர்கள் எப்படி நாங்கள் எல்லாம் சிங்கள பிரபாகரன் என்று சொல்லி கொண்டு வந்தவர்கள் தான் இந்த அனிரகுமாராய அரசாங்கம் எங்களுடைய மக்களும் அப்படியே பொய்களை என்று நம்புகின்ற ஒரு சமூகத்தை சேர்ந்தவர்கள் நாங்கள் ஆகவே எங்களுடைய சமூகம் அள்ளுகொள்ளையாக நம்பியது இதுக்குமோ சிலவில்லை இவருமே போராட்டத்தை நோக்கி போராடியவர் என்று நினைத்து எங்களுடைய சமூகம் விட்ட வரலாற்று தவறு இந்த என்பிபி அரசாங்கத்துக்கு வாக்கு போட்டது ஆனால் இன்றைய தினம் சிங்களத்திலே எங்களுடைய தேசிய தலைவர் வடக்கு கிழக்கை ஆண்ட போது ஒரு சிங்களவன் ஒரு சிங்களவன் அவன் தன்னுடைய ஒரு போட் கூட வரையலாது அடிச்சு புதைச்சாங்க அந்த கடல்ல அந்த கடல்ல குடுவித்தி சொல்ல ஒரு தமிழ் மனுஷனா வெக்கப்படுறன் ஒரு தமிழனா என்னுடைய வடக்கு இருந்து போட்டப்பட்ட ஒவ்வொரு வாக்குக்கும் இந்த நெஞ்செல்லாம் நான் உங்களுடைய போர் வீரர்களை நீங்கள் சொன்ன நான் ஏனென்றால் ஆயுதம் என்னோட இருக்கிறார்கள் ஆயுதம் ஏந்தி போராடியவர்கள் ஆயுதம் ஏந்தி போராடியவர்கள் உயிரை துச்சமாக மதித்த தெய்வம் அதற்கு மேலே ஆனால் வெக்கமாக இருக்கிறது ஒரு கூட்டம் ஒரு கூட்டம் வந்து சொல்லுமாக இருந்தால் என்னுடைய தேசிய தலைவரே என்னுடைய தேசிய தலைவர் போராட்டவாதி என்று சொல்லுமா இருந்தா கவலையா இருக்கு நீங்களும் ஒரு போராடிய சமூகம் உங்களுடைய ஆயுதம் தூக்கி ஆயிரம் பேர் இருக்கிறீர்கள் வெக்கமா இல்லையா சோராடா சாப்பிடுறீங்க என்று கேட்கிற அளவுக்கு எங்களுடைய தமிழ் மக்கள் உங்களை வடக்கு மாநிலத்தில் பார்த்துக் கொள்வார்கள் நீங்கள் கடைசியாக சுட போது ராமநாத நற்றுனாவை அது எனக்கு நன்றாகவே தெரியும் இன்று வரைக்கும் இன்றைக்கு கூட செக்யூரிட்டி ரிஸ்க் என்று சொல்லி அறிவித்திருக்கிறார்கள் எனக்கு அது பிரச்சனை இல்லை ஆனால் மிகவும் கவலையா இருக்கு நீங்கள் ஆறாரை குரல் இல்லாத ஒரு இனத்தை ஒரு தமிழ் பேசுகின்ற குரல் இல்லாத இனத்தை நீங்கள் அடக்குகிறீர்கள் என்று நினைக்கும் போது மிக வெக்கமாக இருக்கிறது நாங்கள் இனவாதம் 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 இல்லை என்று இந்த வரைக்கும் இதில் இருக்கிற எதிர்கட்சியில் இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினராக தமிழன் இருந்தாலும் சரி முஸ்லீமாக இருந்தாலும் நீங்கள் பால் உடித்து வளர்ந்த குழந்தையா இருந்தால் நாய்ப்பால் குடிக்காமல் உங்களுடைய அம்மாவினுடைய பாலை குடித்து வளர்ந்தவனாக இருந்தால் புத்தளத்திலே மக்கள் தினமும் அழுகிறார்கள் திருவண்ணாமையிலே மக்கள் அழுகிறார்கள் நான் ஜாழ்ப்பாணத்தில் இருந்து வந்தவன் நான் ஜாழ்ப்பாணத்தை பற்றி தான் கதைக்கணும் என்றோ ஒரு நாள் என்றோ ஒரு நாள் நான் சகல இனத்தை பற்றி கதைப்பேன் இன்றும் என்னால் சிங்கள மண்ணில் போய் வாழ முடியும் ஆனால் உங்கள் ஒருவர் வந்து வடக்கு மாநிலத்தில் வாழ முடியும் ஏனென்றால் நீங்கள் முழு இனவாதிகள் வெக்கப்படுகிற நீங்கள் ஒரு குடுவியாபாரி என்று சொன்னதுக்கு முகத்தோட ஜாழ்ப்பாணம் வருவீர்கள் இதில் இருக்கிற தீவிர அமைதி கடல் அமைச்சர் எழும்பி ஓடுறார் விமல்ராத் நாயக்கர் எழும்பி ஓடுறார் வெக்கமா இல்லையா நீங்க எல்லாம் ஒரு ஒரு ஆயுதம் ஏந்தி போராடியார் இது வந்து யாருக்கு அவமானம் என்றா ரோகண விஜய் வீரர் என்ற ஒரு பெரும் தலைவருக்குரிய அவமானம் இது அவர் கொண்டே இந்த கனத்த மயானத்தில் எரிக்கப்படும் போது உங்களை மாதிரி எல்லாம் வந்து காருக்கும் பஸ்ஸுக்கும் ஓடித்திருச்சிருந்தா அந்த மனுஷன் போய் எங்கேயாவது வெளிநாட்டில் வாழ்ந்திருக்கும் உங்களை மாதிரியான மனுஷர்கள் வந்து இந்த பாராளுமன்றத்தில் ரோகண விஜய் வீரருடைய பேரை கெடுப்பீர்கள் தெரிஞ்சிருந்தா அந்த மனுஷன் பிள்ளை போய் வேறு எங்கேயாவது வாழ்ந்திருக்கும் அப்படிப்பட்ட கேவலமான வெக்கமா இல்லையா உங்களுக்கு ஒரு கணம் ஜோஜி பாருங்கோ ஒரு இனத்தை காத்த தமிழர் ஒரு இனத்தை காத்த காக்க போராடிய தேசிய தலைவர் வேலுமலை பிரவார் இந்த வரைக்கும் ஒரே ஒரு தமிழன் நாடுகள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறேன் எனக்கு என்னுடைய தலைவர் கடவுள் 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 நீங்கள் என்னை சுட்டாலும் கொன்றாலும் புதைத்தாலும் என் சாம்பல் எழும்பி சொல்லும் என்னுடைய தேசிய தலைவர் வெக்கமா இல்லையாடா உங்களுக்கு எங்களுடைய வாக்குகள் பாராளுமன்றம் வந்து நீங்கள் வடக்கு மாடு என்னுடைய தலைவரை குடுவித்தவன் என்று சொல்ல உங்களுக்கு மனம் பெறுது கொஞ்சம் ஜோதிச்சு பாருங்க அந்த புத்தளத்திலே கூண்டே குப்பையை போடுறீங்க என்ன சேசல் குழம்புல இருக்கிற என்ன சேசல் குப்பையை கொண்டு அந்த புக்களம் புத்தளம் மக்களுக்கு போடுறீங்க புத்தளத்திலிருந்து வந்திருக்கிற எம்பி இந்த ஆறாவது ஒரு தமிழன் ஒரு முஸ்லீம் தமிழ் பேசுகின்ற ஆறாவது சொல்லேலுமா புத்தளத்தில் குப்பையை போட வேண்டாம் உங்களுடைய அரசாங்கத்துக்கு நான் தமிழனாக இருக்க ஆசைப்படுறேன் நான் ஒரு நான் தமிழ் பேசுகின்ற முஸ்லீம் இனத்தை என்னுடைய தேசிய தலைவர் என்ற ஒரு நாள் பாதுகாப்பாக வடக்கு மாநிலத்திலிருந்து வெளியேற்றி இருந்தால் அது நீங்கள் பிழை என்று நினைத்தால் அதற்காக மன்னிப்பு கேட்கறதுக்கு நான் தயாராக இருக்கிறேன் உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் என்னை கொள்ளுங்கள் நான் அதை சிங்காரத்தில் நான் அவசரப்பட வேண்டாம் அதைவிட விட திருவோணமேலையிலிருந்து வந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் யாரா இருக்கிறீங்களா காணையில் ஒருத்தர் யாரா இருக்கிறீங்களா அகப்பம் எங்க உங்களுடைய அருள் ஹேமச்சந்திர அடே எங்களுடைய இன பாவம் நாங்கள் என்ன பாவம் செய்தோம் நாங்களும் உங்களுக்கு நாங்கள் ஆயுதம் எடுத்து போராடியது நீங்கள் எங்களை அடி அடின்னு அடி கேட்க நாங்கள் ஆயுதம் எடுத்து போராடியது நாங்கள் ஆயுதம் எடுத்து எங்களுடைய தமிழம் என்ற நாட்டை முப்பது வருடமாக கட்டியது நீங்கள் எங்களை கேம்பஸுக்கு போட பண்ணிக்கல டிஸ்ட்ரிக் கோர்ட்டா ஒன்றை நீங்கள் பண்ணி பெரிட் என்ற டிஸ்ட்ரிக் கோர்ட்டா கொண்டிருந்த போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருந்து எனக்கு வரலாறு தெரியாது வரலாறு தெரிந்தவர்களுடைய பிள்ளைகள் பக்கத்தில் இருக்கிறார்கள் இன்று வெக்கமே இல்லாமல் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தினுடைய பெயரை உச்சரித்து எங்களுடைய பிமல் ரத்னா சொல்கிறார் வடக்கு மாநிலத்தில் இருக்கிறவன் முழுக்க இனவாதி என்று நாங்கள் இனவாதி இல்லை நீங்கள் கட்டினது கோயில் என்னுடைய நான் அழுநாள் எங்களுடைய கைத்துரைமார் பொண்ணப்படுத்த கூட சண்டை பிடிச்சேன் நான் இன்று வரைக்கும் சண்டை பிடிக்கிறேன் உங்களுடைய உங்களுடைய கோயிலை கட்டினது முழு தவறை என்றால் அது என்னுடைய உறவுகள் இருக்கிற ஒரு காணியில ஆனால் நான் சொல்கிறேன் என்ன மினவாக போய் நான் கைத்துரிமாருகிட்ட நிப்பாட்டுவோம் ஆனால் இப்போது நினைக்கும் போது சரி சரி என்று படுகிறது அவர்கள் செய்கிற என்றால் அவர்கள் இருபது முப்பது வருஷம் அரசியல் இருந்தவர்கள் அவர்களுக்கு நன்றாக தெரியும் இந்த பேரினவாத அரசாங்கம் என்ன செஞ்சாலும் மாறாதன்று ஆனால் அரசியலுக்கு வருகின்ற போது நான் என்ன யோசிக்கிறேன் ஓகே இதோ நிப்பாட்டுவோம் இதுக்கு மேலே வேண்டாம் சிங்களத்தில் கதப்பம் தமிழில் கதப்பம் இதோ நிப்பாட்டு வெக்கமா இருக்கு இங்கெல்லாம் சோறாடா சாப்பிட்றீங்க வலக்கையாலையா சாப்பிட்றீங்க கேட்குறேன் தயவு செய்து இடக்கையால் சாப்பிடுங்கிற அண்டையில இருந்து வெக்கமா இருக்கு சரி பரவாயில்ல அதுக்கு பிறகு பார்ப்போம் இந்த ஈஸ்டர் அட்டாக் ஈஸ்டர் அட்டாக் அநியாயமான முஸ்லீம் சமூகம் அந்த சமூகம் என்ன செஞ்சது அது கண்டு ஒரு தனிய ஒரு கலாச்சாரம் இருக்கிறது பிள்ளையா அவங்களுக்கு ஒரு வரலாறு இருக்கிறது பிள்ளையா அவங்களுக்கு காலம் காலமா தமிழடை முஸ்லீமை நீங்க என்ன செய்யறீங்க போட்டு அடி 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 அண்டு அடிச்சு கடைசியா எங்களுக்கு இல்லை முஸ்லீம் இனத்திலே கொண்டு ஆயுதத்தை கொடுத்தியால் எங்களுக்கு அடியாண்டு எங்கள்ட தந்தியால் முஸ்லீம் இனத்துக்கு அடியாண்டு கடைசியா ஒரே இனம் பேசுற ரெண்டு முஸ்லீம் இனம் நாங்கள் அடிபடுறோம் ஆனா நீங்க என்ன செய்யறீங்க சத்தமே இல்லாம கிண்ணியா எங்க கிண்ணியாவை எடுக்கிறீங்க அதுக்கு பிறகு பார்த்தா திருவோணமலையில கொண்டு போய் புத்தர்வியால வைக்கிறீங்க சும்மா ஒரு பேச்சுக்கு கேட்கிறேன் இல்ல தெரியாம கேட்கற இந்த நடுவில் ஒரு பிள்ளை அரசியல சும்மா இருப்பீங்களா இதை கேட்கிறேன் அடே நீங்க என்ன அடிச்சு கொள்ளுவியலா இரண்டாம் கூட மனசுல இருக்கிற பரி நீங்க சிங்களவன் என்ற பரி நான் நாளை கொண்டு பாராளுமன்றத்துக்கு முன்னால ஒரு புத்தரசில் எடுத்து போட்டு நான் ஒரு புள்ளியார் சிலை வைக்கிறேன் உங்களால் முடியுமா வைக்க விட ஏனென்றால் திரும்ப திரும்ப அடிக்கிறீர்கள் நாங்களும் பார்க்கிறோம் ஆனால் நாங்கள் ஒன்று மட்டும் சொல்றேன் கடைசி தமிழன் பால் குடிச்ச கடைசி தமிழன் இருக்கும் வரைக்கும் வடக்கு மாநிலத்தில் ஒரு ஓட்டு உங்களுக்கு விழாது பகது வீட்டுக்கு ஆளுக்கு பகது வீட்டுக்கு பிறந்தவனால மட்டும்தான் உங்களுக்கு ஓட் போடு வெக்கமாயிருக்கு வெக்கமாயிருக்கு உங்களை எல்லாம் எங்க ரஜீவன் நம்பி எங்க இளங்குபரை நம்பி எங்க ஒவ்வொரு தமிழ் இந்த பைசால் எங்க ஒரு வசனம் கதை கேளுமா உங்களால் ஒரு வசனம் கதை கேளுமா நான் தமிழ் பால் குடிச்சு வந்தவன் ஆனால் முஸ்லீம் எனக்கு என்னுடைய ரத்தம் நீங்க என்ன சொன்னாலும் நான் ஒவ்வொரு முஸ்லீமுக்கான அடிபடுவேன் என்றால் என்னுடைய தேசிய தலைவர் ரெண்டாவது ஒரு நாள் நினைத்து விட்ட புலையோ நினைக்காமல் விட்ட புலையோ அந்த புலையை திருத்துறதுக்கு எனக்கு கட்சிருக்கு இவ்வளோத்தையும் சிங்களத்திலையும் நான் சொல்ல ஆசைப்படுறேன் ஹரி ஜங்காப்பி சிங்கள கதாகரன் மற்ற வினாடி பார்த்தீங்க போட்ட கதாகரன் ගොට පති සිංහලන්න ම ඉදෝ යාගන්ෙ පා පිසිදික යාගන් කියලම බයි වන්නන මමටගන්න ඕකොළල කිවා පිළිම වන්දනාව කටවාන ඉන්දගෝස සේකවන් කටවාන ඉවානන්නේ පිළිම වන්දනාව ගෝත්‍රික ගෝත්‍රික කියිල කියපු මිනිස් සෝකොල්. ඕකොල්ල කිවවේ සැබලිය රන්න විරුන්ට සබිය ඔගොල්ලොග පිනිවෙන්නේ මරුණේ ඒ මින්නස්ස ඕකොල්ොන් වෙරීමටන ැරුුණේ අතරම මේ ජාජවාද කතා කරන්නන ම හේද සන්ද ල ල දක්ුණ. ాా న మా అత ాా సంగా ాి్ా ర మ్ కా ర కా ాాి ంల ాా ప క కా ప త ా తాా. देम्प ला सिंगलता है किरा देनने सिं अत्र में खंड होने अत मैं खंड मैं मैं पुत्कले आे अीने खड़ देवा तेहरने है अभी मैंला रंडवेर में अभिला न आपती खक अध मंगला सबाना क काम डआ सभाने करवा धनवा यह दुका है यह दुका दर्मल पने को डोोला करना वेे मंग आईपीना कंगिया आईप ला गंप दमा कताना है र्त्मा म 10 करट विट्रा करवा यह तरह मोगोला दर्मला मिलन आාව චචර ොච්ච පල ට ක වද දර ගන්නක ි ම ද කියල ලි ර කියල ි ද න්න හ ම හ ද මට ග දන්න තොබල ඉට පසේ ගයින් හට අයි රන ොබල ඉටම ද කිය න්න ොබල ට ට දන්න කියල. . அ அ கள். மரண்ட த்தி. ம ්‍ර ர மர ්‍රப ரண் ம மவாகி තා க அண. ர மரண்ட த்தி ர. හ . చச்ச . ొச்ச .. ලේට ගැවවා කවුරු ඇරි එතකොට එයාත අදව දේ කිසි දෙයක් වෙලන්න හැබයි ජලෝලයිඉන්න නැවත්තුක කො පොලිස් ර ට්‍රවස නේද අතින්නේ. ප්‍රවස නේද තින්නේ නිිකඩ අතින්නේ හ ලජ්ජ නැද මේ බලන්ටකෝ? ొచ్ చ ిం ස త ොత మ ర ా. ැහ හම. කවද මේ රණවිර ෝක්ක මටික කුඩු අපි ඒම කිවන මෙත් මෙතමත්කිවරේ මත් කිවුණ අපි කියන්නේ ගොඩක් පිරිස ඒ රක්ෂාවතම උතුර කරන්න කියලා ඒක නවතන්න කියෙලා අපයි යින්න ඇමතිර තම දැම් කලින් ගෙනාවේ මේ තුමාලා මේ වාහනයෙන් කුටු දැන්ගේෙන්න්න හෝලාගේ ලොක්කක් වුසිේ ඇමතිර හ ලජවෙන් ගෝනේ ඔකොලො අිේ වි්වාස කර ඒ විශවාස තාම තියනවා හැයි විදියට කිියවත් මකිතනේ. පොි ලේ ලි න්දය යන් ම වාද ල අන පොට හිතල ලන්නක මං ෝලටමේ වේ තරග ම න ය ම හ ම ිු පො ේ යිර කට ල න මචන් පොටක් කත ර නවද න් ිට දදින ගේ වයි ෙල ම ර ිැ ර දැ හ. දතව තමල මිියැල්ල හේම කෝඩට කතා කරන්න. ම මේ ඇත්තරම පොෆින් හිතෙන් සිදවලම මේ කතා කරන්නේ තැන්ගෙස. ඔඩබල් සාානනික්‍යයන් රාම්.